35 ஆண்டுகாலம் ஆயிருக்கு உங்களுக்கு. அதாவது வந்து ஒரு ஜீரோல இருந்து ஆரம்பிச்சு இவ்வளவு பெரிய ஒரு பண்ணையும் ஒரு பேரும் ஒரு புகழும் சம்பாதிக்கிறதுக்கு இத்தனை ஆண்டு காலம் ஆயிருக்கு. இப்போ ஒரு பண்ணை அப்படின்னு ஒண்ணு உருவாக்கி வெகு குறுகிய நாட்கள்லயே வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பரிச்சயமான ஒரு நபரா இருக்கணும்னா என்னென்ன விஷயங்களை கவனிக்கணும் நம்ம?
இல்லைங்க, அது உடனே வந்து ஃபேமஸ் ஆகுங்கிறது ஒரு லைன்ல வந்து ரொம்ப வாய்ப்பு கம்மிங்க.
சரிங்க.
கொண்டு வந்துடலாம், ஏதாவது சோசியல் மீடியா இருக்கு, நம்ம அது இதுன்னு சொல்லி போட்டுடலாங்க.
சரிங்க.
ஒரிஜினல் விஷயம் தெரியணும்ல.
ஆமா.
இப்போ நம்ம இது விளையாட்டுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா வந்து ஒரு வருஷம் 2 வருஷமாவது வந்து அந்த நம்மளுடைய பசங்க எப்படி விளையாடுறாங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து மக்கள் நம்மளை தேடி வருவாங்க.
சரிங்க. கட்டாயமா.
நம்ம அவங்ககிட்ட போகாம நம்ம ஒரு வீடியோ, நம்மளுடைய வீடியோவை எதையோ வந்து ஃபேஸ்புக்லயோ இன்ஸ்டாலயோ எதையோ சோசியல் மீடியாவில் போஸ்ட் பண்றோம் அப்படின்னா இந்த போஸ்ட் பார்த்துட்டு நம்மகிட்ட வரங்கிறது யார் வேணாலும் வித்தரலாம்.
கண்டிப்பாண்ணா. சரிங்க. கட்டாயமா.
சரிங்களா? அது அவங்க வந்து உள்ள நம்மகிட்ட தேடி ஆனா எனக்கு இந்த மாதிரி வேணும்னு கொண்டு வர்றது தான் வந்து இதுல ஒரு இருக்கக்கூடிய பிஸ்னஸ் சூழ்ச்சியுமே.
முக்கியமான விஷயம். சரிங்க.
இப்போ நான் இருக்கேன், ஒரு வீடியோ வந்து ஏதோ ஒரு சோசியல் மீடியாவில் போட்டு அது விற்கிறது யார் வேணாலும் வித்துட்டு போயிடலாம்.
சரிங்க. சரிங்க.
அதாவது நான் ஒரு ரேட்டுக்கு விற்கிறேன்னா அது ஒன்றும் கொஞ்சம் லேட் ஆகும் முன்ன பின்ன, அவ்வளோதாங்க.
சரிங்க. சரிங்க.
நம்மளை தேடி ஆனால் எனக்கு இது வேணும்னு சொல்லி கேட்டு வர்றது தான் வந்து இப்போ பிராண்டுன்னு சொல்லி இருக்கிறதுங்க.
பிராண்டுன்னு உருவாக்குறது அதுக்கான
கண்டிப்பாக கண்டிப்பாக அதுக்கு தான் இந்த 35 வருஷம் நம்ம வந்து போராடிட்டு இருக்கோம்.
போராடி இருக்கோம்.
அது கூட சேர்ந்து நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி.
அதுக்கு உண்டானதை நம்ம பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஆனால் அது யார் வேணாலும் பண்ணலாங்க. இதுல எது இப்போ கொண்டு வர முடியாதுல இல்லை.
ஓகேங்க. சரிங்க.
இந்த பிராண்ட் நேமுங்கிறது எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் பிராண்ட் நேம்னு கொண்டு வர்றது கொஞ்சம் காலம் ஆகுங்க.
நபர் ஓகே ஆகும்.
ப்ளஸ் மைனஸ் மேல் கீழே பள்ளம் மேடு எல்லாம் தாண்டி தானே கொண்டு வர முடியுங்க.
கட்டாயம்.